Friends, welcome to Ghilli Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். கிட்ஸுக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸு. இது என்னென்னா குழிப்பணியாரம், வெள்ளை குழிப்பணியாரம். இது வந்து பொடிச்ச வெல்லம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் தேங்காய், வாழைப்பழம், கோதுமை மாவு, ஏலக்காய். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டோம். 1 கப்பு கோதுமை மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். வெல்லமை வந்து மிக்சியில் போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு 3 சின்ன வாழைப்பழம் போட்டுட்டு தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி, ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் போட்டு இது மிக்சியில் அடிச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா லிக்விடாக அரைச்சி வச்சுக்கிட்டு இது கூட கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கணும். நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம் எல்லாமே. இப்போ நான் மிக்சியில் இதை அரைச்சி எடுத்துட்டேன். இதுக்கு பிஞ்ச் அளவு சால்ட் போட்டுட்டு ஒரு சிட்டிக்கை சோடா போட்டுடணும். இப்போ ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சுற்றி நம்ம நெய் போட்டுக்கலாம். இப்போ நெய் தடவியாச்சு, அழகாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றியாச்சு. இது சிம்மில் வச்சுட்டு 2 மினிட்ஸ் வேக வைக்கலாம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே திருப்பி போட்டாச்சு. ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டாக செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.